ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி பத்தொன்பது. கேள்வி: சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே டேஷ். பதில்: நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். சரியான பதிலை தெரிவு செய்க. மாட்டை வெட்டுகிறவன் மனுஷனை கொல்லுகிறான். ஆட்டை பலியிடுகிறவன் நாயை கழுத்தறுக்கிறான். காணிக்கையை படைக்கிறவன் பன்றி இரத்தத்தை படைக்கிறான். தூபம் காட்டுகிறவன் விக்கிரகத்தை ஸ்தோத்தரிக்கிறவன். கேள்வி: கர்த்தருடைய சத்தத்தை கேட்காதவர்கள் மேல் கர்த்தர் அவர்கள் ஆபத்தை தெரிந்து கொண்டு எவைகளை அவர்கள் மேல் வரப்பண்ணுவார்? பதில்: அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வரப்பண்ணுவார். கேள்வி: கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் பகைத்து அவர்களை அப்புறப்படுத்துகிற சகோதரர் கூறுவது என்ன? பதில்: கர்த்தர் மகிமைப்படுவாராக என்பார்கள். கேள்வி: நகரத்திலிருந்து அமளியின் இரைச்சலும் தேவாலயத்திலிருந்து கேட்கப்படும் சத்தமும் யாருடையது? பதில்: தமது சத்துருக்களுக்கு சரிக்கு சரி கட்டுகிற கர்த்தருடைய சத்தம். கேள்வி: ஒருமிக்க வேதனைப்பட்டு தன் குமாரரை பெற்றது யார்? பதில்: சீயோன். கேள்வி: பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்பது யார்? பதில்: கர்த்தர். கேள்வி: பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்பது யார்? பதில்: உன் தேவன். கேள்வி: கர்த்தர் யாரை குறித்து களி கூறுங்கள் என்றும் அவளோடே கூட மிகவும் மகிழுங்கள் என்றும் கூறுகிறார்? பதில்: எருசலேமை. கேள்வி: கர்த்தர் எருசலேமை நேசிக்கிறவர்களை நோக்கி நீங்கள் அவளுடைய டேஸ் மனமகிழ்ச்சி ஆகுங்கள் என்கிறார். பதில்: நீங்கள் அவளுடைய மகிமையின் பிரகாசத்தினால் மனமகிழ்ச்சியாகுங்கள் என்கிறார். கேள்வி: கர்த்தர் எதை நதியைப் போலவும் எதை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் எருசலேமை நோக்கி பாயும்படி செய்வார்? பதில்: சமாதானத்தை நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் பாயும்படி செய்வார். கேள்வி: ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எங்கே தேற்றப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதில்: எருசலேமிலே.
கேள்வி: கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை எருசலேமிலே தேற்றுவதை அவர்கள் காணும்போது அவர்கள் டேஸ் மகிழ்ந்து அவர்கள் டேஸ் பசும் புல்லை போல செழிக்கும். பதில்: அவர்கள் இருதயம் மகிழ்ந்து அவர்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும். கேள்வி: கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் டேஸும் அவருடைய சத்துருக்களிடத்தில் டேஸும் அறியப்படும். பதில்: கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். கேள்வி: தம்முடைய கோபத்தை டேஸாகவும் தம்முடைய கடிந்து கொள்ளுதலை டேஸாகவும் செலுத்த கர்த்தர் அக்கினியோடும் வருவார். பதில்: தம்முடைய கோபத்தை உக்கிரமாகவும் தம்முடைய கடிந்து கொள்ளுதலை அக்கினி ஜுவாலையாகவும் செலுத்த கர்த்தர் அக்கினியோடு வருவார். கேள்வி: கர்த்தருடைய ரதங்கள் எதை போன்றது? பதில்: பெருங்காற்றை போன்றது. கேள்வி: கர்த்தர் மாம்சமான எல்லாரோடும் எவைகளை கொண்டு வழக்காடுவார்? பதில்: அக்கினியாலும் தமது பட்டயத்தாலும் வழக்காடுவார். கேள்வி: கர்த்தர் மாம்சமான யாவரோடும் வழக்காடும் போது அநேகராய் இருப்பவர்கள் யார்? பதில்: கர்த்தரால் கொலையுண்டவர்கள். கேள்வி: தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிறவர்களும் தோப்புகளின் நடுவிலே தங்களை தாங்களே ஒருவர் பின் ஒருவராய் சுத்திகரித்துக் கொள்ளுகிறவர்களும் பன்றியையும் அருவருப்பானதையும் எலியையும் சாப்பிடுகிறவர்கள் என்ன செய்யப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: ஏகமாய் சங்கரிக்கப்படுவார்கள் என்கிறார். கேள்வி: கர்த்தர் சகல ஜாதியாரையும் பாஷைக்காரரையும் கூட்டி சேர்க்கும் காலத்தில் அவர்கள் எதை காண்பார்கள் என்கிறார்? பதில்: கர்த்தரின் மகிமையை. கேள்வி: கர்த்தருடைய கீர்த்தியை கேளாமலும் அவருடைய மகிமையை காணாமலும் இருக்கிற ஜாதிகளின் தேசங்கள் எவைகள்? பதில்: தர்ஷீஷ், பூல், லூது, தூபால், யாவான், தூரத்திலுள்ள தீவுகள். கேள்வி: வில்வீரரின் தேசம் எது? பதில்: பூல் தேசம். கேள்வி: கர்த்தருடைய கீர்த்தியை கேளாமலும் அவருடைய மகிமையை காணாமலும் இருக்கிற தேசங்களின் ஜாதிகள் எதை அறிவிப்பார்கள்? பதில்: கர்த்தருடைய மகிமையை அறிவிப்பார்கள். கேள்வி: இஸ்ரவேல் புத்திரரின் சகோதரர் எல்லாரும் எருசலேமிலுள்ள கர்த்தருக்கு காணிக்கையை எவைகளில் கொண்டு வருவார்கள்? பதில்: குதிரைகளின் மேலும் ரதங்களின் மேலும் குலாரி வண்டிகளின் மேலும் கோவேறு கழுதைகளின் மேலும் வேகமான ஒட்டகங்களின் மேலும் கொண்டு வருவார்கள்.
கேள்வி: இஸ்ரவேல் புத்திரர் எதில் கர்த்தருடைய காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: சுத்தமான பாத்திரத்தில் கொண்டு வருவார்கள் என்கிறார். கேள்வி: இஸ்ரவேல் புத்திரரின் சகோதரரில் சிலரை கர்த்தர் யாராக தெரிந்து கொள்வார்? பதில்: ஆசாரியராகவும் லேவியராகவும் தெரிந்து கொள்வார். கேள்வி: நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல டேஸும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதில்: உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்கிறார். கேள்வி: மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும் கர்த்தருக்கு முன்பாக தொழுது கொள்பவர்கள் யார்? பதில்: மாம்சமான யாவரும். கேள்வி: கர்த்தருக்கு விரோதமாய் பாதகம் செய்த மனுஷருடைய பிரேதங்கள் எப்படி இருக்கும்? பதில்: அவர்களுடைய பூச்சி சாகாமலும் அவர்களுடைய அக்கினி அவியாமலும் இருக்கும். கேள்வி: யார் மாம்சமான யாவருக்கும் அரோசிகமாய் இருப்பார்கள்? பதில்: கர்த்தருக்கு விரோதமாய் பாதகம் செய்த மனுஷர்.